நான் சுரேஷ். இங்கே பலர்மோ வியா ரோமாவில் நிற்கிறோம். நாங்கள் இப்போ சாப்பிட போகின்றோம். இப்போ அடுத்த பஸ்ஸில் போயிட்டு சாப்பாடு கடை ஏற்கனவே போயிருக்கோம். அப்போ வேலை முடிஞ்சிட்டு இதுதான் அந்த வீடியோ இன்றைக்கு அமைய போகுது. ஃப்ரெண்ட்ஸ், மாமா வீடியோ மொத்தம் காட்டுங்க. இவர் தான் இந்த பாட்டி தர போகிறார்.
இன்றைக்கு பா பாட்டி இன்றைக்கு இருக்கு.
ரெண்டு ஒரு நாளைக்கு வேறு வைப்பேன்.
அண்ணா வாங்க,
ஓகே,
அண்ணா வாங்க. ஆ.
வாங்க வீடியோக்குள்ள.
சரி, ஓகே, எல்லாருக்கும் சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு சாப்பிட போகிறோம். அங்கே சந்திக்கலாம்.
பஸ் வந்து ஒன்று இருக்கு. ஆ, இது என்னடா இதுலையே அந்த பேங்க் இருக்கு.
ஆ
இதில் என்ன பேங்க் ஒன்று இருக்குல்ல, என்ன பேர் பேங்க் தெரியும்?
ஆ இல்லை, காசு போறீங்க.
ஓ, காசு எடுத்தா தானே சாப்பிடலாம்.
இன்றைக்கு இவற்ற பாட்டு தான்.
ஆ, வேட்ட வாட்டியா? ஓகே, அப்படி என்ன பிரச்சனை இல்லை.
இன்றைக்கு சந்திரன் பாட்டு. இன்றைக்கு சந்திரன் சந்திரன் ஒளிவங்க அஞ்ச பாட்டு.
என்னது நான் பாட்டு நாம போய் கஷ்டப்பட்டு
ஆ, மற்றது இதில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு என்ன?
ஆ
அவங்க நோ, இந்த சிக்னலுக்கு படத்தில் இது அந்த அடக்கடை இதுதான் போலீஸ் ஸ்டேஷன்.
ஏ ஏ வேலைக்கு தீர போறீங்க. ஓ என்ன வேலைக்கு தீர போறீங்க?
இதுல எங்கே அது அந்த மாசிமாக்கு அங்க
ஆடி இதுதான் போலீஸ் ஸ்டேஷன்.
அடே அடே அடே.
என் ரெண்டு வந்துட்டு தம்பி யாருங்க யாருங்க கதவை துறக்க கடையில் ஏறுங்க.
ஆனா இது பொழுது நாங்கள் பொழுது வந்து இறங்கணுமா?
ஆ, பொழுத்தியாமா?
பொழுது வந்து இறங்கணும்.
ஓ, பொழுத்தியாமலான்றாங்க. ஆ, பொழுத்தியாம இல்லை, கில்வட்டின்ற கடைன்னு சொல்லுவோம், அதுலான்றாங்க.
ஏன் அங்க போ? ஏன் அங்க போ?
பொழுத்தியாமத்துக்கு போவாது, இப்போ போகிற இல்லை.
ஆ அப்ப கில்பு கடை எங்க கடை?
அந்த பொழுத்தியாம சந்திக்கு போவான்னு
கொளுத்தி
அங்க போவாது.
சொல்லி. ஆ, இல்லை, அதில் ஒரு வேறு பியாடு, அதுக்கு ஏதோ ஒரு பேர்.
பொழுதி ஆமாம்மா. என்ன என்னன்னு சொல்லுவோம்? நான் சொல்லவோ நீ சொல்றியோ?
ஆ, என்ன பியா?
ஒரு வைக்க
போர்க்க அவடத்துக்கிட்ட நாம் இதுலேயே ஒரு சேர்ச் ஒன்று இருக்கும்.
பொறுக்கதை ஆ பொறுக்கதை
அந்த இந்த பழைய பில்டிங்.
வேற
என்ன
என்ன
இருபத்தி நாலு மணி பலஸ்ரா
இது வந்து
ரஞ்சன வீடு
போசஸ்
இது வந்து
வியா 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 ரோமா போஸ்.
வியா கபூர், வியா கபூர்.
யா கவரோ கவரு கிட்ட தான் இந்த போசஸ் இருக்கு.
ஆ என்னையும் செய்து தருவீங்க.
ஆனால் தொப்பிக்கு ஆளை தெரியாது. நாங்கள் பஸ்ஸு இறங்கி அடுத்த பஸ்ஸை விட்டுட்டோம். நடந்து போய் கொண்டிருக்கோம். நீ வாடகைக்கு பிடிச்சி கொண்டு தான் போகணும்.
ம் இதில் அருளையா அந்த கடை இருக்குது. இந்த ஏரியாவை தமிழாக்க நேப்பா கண்டு வச்சிருக்கு. ஆனால் அதுக்குரிய பேர் வணக்கம் அண்ணா. எப்படி சாப்பாடு என்ன இருக்குது?
அங்காளவ ஆ ஏன்னா இந்த நடுவில் மொந்து எல்லாம் இருக்கிற என்ன மாதிரி உங்களோட நாட்டை திருத்துற இல்லையா? சிட்டிசன் எடுத்து போட்டு இருக்கிறீங்க.
அதுக்கு தான் நான் இப்போ திருத்துறது என்னென்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு வரேன்.
அதுக்கு தான் பேக்கி கொண்டு வந்துறாரு.
பேக்கெல்லாம் கொண்டு வரேன். ஃபைல்கள் உடனே எழுதி
ஓ, இந்த இப்படி வியா மக்குவேத்தால இப்படி ரோட்ல எல்லாம் குப்பையாக கிடந்தா என்ன மாதிரி என்ன இப்போ வியா டாந்தே பாருங்க இவ்வளோ துப்புரவாக இருக்குன்னு.
இது வியாழன் தான் என்ன வாங்குதான்.
இந்த வியா மக்குவே தானே.
ஐயோ சரி வாங்க சாப்பிடுவோம்மா.
நாலு கொத்து இருபத்தி இருபத்தி மூணு ரூபாய் இல்லாமா?
வணக்கம். என்ன கேப்பாப்பா என்ன இருக்கு?
ஒரு நாளைக்கு வா, வழியை செட் பண்ணி போட்டு எடுப்போம்.
வா
நிப்பாடுறா, ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ரெக்கார்ட்லாம் நிற்குது. சரி வா சாப்பிடுவோம். எங்க சந்திரன் இருக்கான்?
நீ இங்க வா, இவருக்கு ஏதோ கேட்கணும்னு சொன்ன கேள.
அவனை நாளைக்கு அப்புறம்
புது மாப்பிள்ளைன்னு சொல்லி சொன்ன சொன்ன.
அவனே சொன்னது தம்பி மாப்பிள்ளை எப்படி இருக்கிறான்னு சொல்லி.
மாப்பிள்ள மாப்பிள்ள ஏண்டா
மாப்பிள்ளை அவன் தான் எது மாப்பிள்ளை எப்படி கொடுக்குறது?
சந்திரனை காணல வந்து நிற்கிறான்.
ஆசை போட்டு விடுறாரு.
மூன்று பிள்ளைக்கும் சாக்லேட்.
மூன்று கிலோ சாமான் கொண்டு போகிறோம் நான் ஜனவாரில் போகிறான்.
ஆ
அப்போ மூணு கிலோவும் சாக்லேட் தான் பண்ணி போகிறோம்.
ஜெனுவால போனவனுக்கு என்ன நீங்கள் ஆ காசு அனுப்பி விட போகிறேன்.
அவன் கொண்டு அவன் காசு கொடுக்க தேவையில்லை. அவன் என்னோட இப்போ அவனுக்கு தான் கெவின்கிட்ட கேட்டு வச்சுக்கு ரெண்டாயிரம் ரூபா இப்போ வேண்டி போகிறோம். இன்றைக்கு நேற்று தாரண்டா காசு இல்லை, இன்னும் கெவின் தரே. அதை
ஒவ்வொரு நாளும்
சாப்பாடு வந்துட்டு சாப்பாடை காட்டு.
அவன் வீடியோ எடுக்கிறான்.
இனி பேர்
வீடியோக்காக சொல்கிறீங்க விடுவோமா?
இல்லை, உண்மை உள்ள சொல்கிறேன்.
நல்லா நான் ப பண்ண கழிச்சிருக்கோம் மெம்பரா.
நல்ல போதும், நல்ல போதும்,
அது உண்மையில சார் சாப்பாடு.
நல்ல போதும். இல்லாட்டி போனால் நேரடியாக கழிச்சு கூப்பிடலாம். அண்ணன் இங்கே வா, பிரச்சனையாக தான். நல்லதுக்கு நல்லதாக சொல்லணும், கூடாதுக்கு கூடாது.
ம் சாப்பிடு. யாருன்னா பேர் சார்?
இந்த முழு குழம்பே ஊற்றி கொடுத்து விளாங்க.
யார்கிட்டையும் டாவு குழம்ப ஊற்றி சாப்பிட்றீங்க? எந்த காலமே தெரியும் உரைப்பு.
நாங்கள் விலை உழைச்சி ஆளுக்கு நேற்று பச்சை மிளகாயில் வாசனை கொடுத்து கொடுத்தாங்க.
காலமே என்ன தெரியும், கண்ணெரியுமே என்ன.
கண்ணறி முன்ன பாரு
ம் வேறு
சொல்லு. அப்புறம்
நாளைக்கு வா, நாளைக்கு இன்றைக்கே
வந்து நல்லா கண்ணு வந்து வியாபாரம் போற
சரி அண்ணா போ தம்பி ரகாலையோ சாப்பா
ரகாலியோ
காசு கொடு.
கொண்டாட்ட வேண்டியதாங்களே இங்கே வா.
கொடு, காசை கொடுத்துரு.
அது அப்போ பின்ன சட்டி வான கிடக்க.
சுரேஷ் உன்னிட்ட வேண்டாம் காசு.
அட கடவுளே, மாட்டிட்டாங்களா? நீ வீடியோவில் சொல்லி விட ஜனம் நான் காது கொடுக்க போறேன்னு சொல்லி விடுவாங்க. சரியோ,
இவன் சாப்பிட்டு காசு எடுத்து தராம போறான்.
ஓகே சா ஓகே அண்ணா. சுரேஷ் அண்ணா போயிட்டு வர. எங்க சேப்பேன் காணையில போமா.
அஞ்சாம் மாசம் என்னோட தான் பிள்ளைல வந்து வீடியோ எடுத்து எடுத்து வந்து வந்துருங்க.
அந்த அமர்ந்திக்கா.
என்னஞ்சு வருதுன்னா ஆறு வருதும்.
ஆறும் பெறா ஆறும் பெறாது, குளமும் பெறாது.
அஞ்சு ஆறாவும் சரி.
ஓம்டா
இப்போ குளம் வரும், கடல் வரும்.
நான் விடிய வேலை
அடே
எனக்கு புரிய அஞ்சு
அப்புறம் நிற்காம ஓடிடுவா. என்ன அஞ்சுதா
ஒன்றுக்கு மூன்று பேர் நிற்கிறான். புறா
இல்லாண்டே சுற்றி கொண்டு வர வேண்டியா.
அடி அடிச்சு கொளுத்த வேண்டிய
இல்லாட்டி தெளிவாக எல்லாம் மறைச்சி இறக்கி கண்ணாடி.
இதுக்கு ஒதுக்கி.
இந்த இதில் இருப்பேன் பா. யார் பிரவாணி கொண்டு கடை தெரியுது.
பஸ்ஸு குலுங்குற குலுங்க இல்லை, செமிக்கும்
நல்லா பீட்சா பண்ணி சாப்பிடுவோம். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பீட்சா பண்ணி சாப்பிடுவோம்.
குலுக்கி எங்கட நாட்டை விட மோசமா இருக்கு ரோட்டு குலுங்குற குலுக்கு.
கதைச்சு கிடக்குன்னு நேரம் கழிவு.
ஆ
கதைச்சு கிடக்க அவன் நேரம் இல்லையா?
என்ன ஆட்டம் இருக்கு பாத்தி. வந்துட்டேன் பாத்தியா. நான் இனி அப்படியே கோட்ஸ் அடி போகுது.
அது கோர்ஸ் போய் கடற்கரையால தான்
ஓ அந்த அதில் தெரியுது பான் கடை, அங்கால அந்த சிவப்பு பச்சை தெரியுது, அது கோட்ஸ். நான் சுற்றி பீடி எடுக்கிறதுக்காக தெரியுதா
அதான் செய்யலாம்.
கோட்ஸ் அடி வந்துட்டேன். அந்த எப்போவே சோடிச்சுட்டாங்க, நல்லா இருக்கு, அப்படியா இருக்கேன். இதானே இது கலரையும் வாங்கி போகலாம். வியாழந்தை இந்த இந்த இண்டிபென்ஸாக வந்துட்டான். இதுதான் அந்த எங்கட நேரம் போனால் குவாத்திரக்காண்டி போகிறான். இண்டிபென்ஸாக சுற்றி தெரியாது இல்லடா. ஓ இப்போ இரவில் கா கார்கள் கொஞ்சம் குறைவு, பகலில் சும்மா நெருங்கி போயிட்டார். இதான அந்த கொ கொசுராக போகிற ரோடு. இந்த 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 மரம் நிற்கல, இந்த கரியால் அப்படியே போக முடியும். இந்த இதான் நியூஸ் அப்படி பஸ் வந்து சுற்றி கொண்டு வரோம். சில பஸ்காரன் நாங்கள் கொஞ்சம் இதில் ராக்குவான், இல்லைன்னா இந்த உதிலடக்கு ஒரு பெருமாத்தம் அது கொண்டு வருவான் ராக்கிறது. பெருமாத்தாண்டா பஸ் கோட். ஆ இது பங்காளி ஒன்று பார்த்தியா, புதுசாக பியர் கடை ஓட்டுறது.
சில இதில் மூலையில் இறக்குவான், இல்லையாண்டா அடுத்த பெருமாத்தெல்லாம் கொண்டு இறக்குவான். பரவாயில்ல, நடந்து வரலாம். சில இதில் ரக் திருப்பி போய் அதில் பெருமாத்தை விடவே இல்லை. சில பேர் இதில் இறக்குறவங்க. இந்த ஒரு இந்த வருது பெருமாத்து எந்தெந்த இதான் ரக்கம். ஓகே, கிராச்சே.
Ciao.
சாவ் சாவ். என்னடா என்னடா நாங்கள் அங்கே ரக்கம் கொண்டுட்டு ஒரே இதுதான். சில பேர் அதில் ரக்குறோம்.
கடைக்கிற சுத்தி வரீங்க. நீ கடைக்காம வர முழங்க.
ஓ ஓ இது அனுப்பி போய் கடற்கரை சுற்றி சசியோனைக்கு வரும்.
அதான் என்ன?
சசியோனைக்கு வரக்கெல்லாம் நாங்கள் பயங்கர தூரம் நடந்தல வரோம். இது இப்படியே வீடு.
அதே நான் படுத்து அதே நான் பத்து கொண்டு விட்டுருவோம்.
இதான் யூனிவர்சிட்டி வாத்தி
ஆ
படிக்க.
ஆ அப்ப கம்பேஸ் இல்லை இது.
யூனிவர்சிட்டி வேற, கேம்பஸ் வேற.
இல்ல, நமக்கு இங்கிலீஷ் தெரியாது.
நாங்கள் படிக்கல, நாங்கள் தமிழ் தான் படிச்சது.
அதுக்காக தமிழ்ல சொன்னா எனக்கு விளங்கும், இங்கிலீஷுகள் மட்டும் மட்டும் விளங்கும். சும்மா தேவையில்லாம.
இப்ப இத்தாலியும் கதைக்க மாட்டோம்.
ம் இப்ப தமிழ் ஒரிஜினல் தமிழ்
ஒரிஜினல் தமிழ்.
ஐயா பேசின மாதிரி.
யூனிவர்சிட்டி என்ன இங்கிலீஷால பேசுகிறாங்க. ம் வாங்க இங்கிலீஷ் க
நீ வீடியோ எடுத்த மாதிரி தான் நீ நீ ரூமுக்கு போறியா?
ஓ எல்லாம் இருக்கு. ஓ இனி ஒன்று பண்ணம்மா காணும்.
என்ன விளையாட்டு கேட்கும்.
சும்மா ஏன்டா குடிச்சு காசு. கொக்கோ கோலா தண்ணிங்களை எடுங்கோ, வீட்டுக்கு கொண்டு வரண்டா.
ஜொனி பேக்கர் இருக்கு.
மதுபா
ஜொனி பேக்கர் என்ன விலையா?
ஆ காப்போ
ஆ ஆ
இது பொண்ணு நம்பியார்
ஓச்சே லூயி செக்யூரிட்டி அங்கே வர எதுவும் ஜூஸ் எதுவும் குடிக்கிறேன்டா வேண்டியதுங்க, இல்லாட்டி போவோம்.
நீ குடிக்கிறீங்க?
நோ நோ நோக்கா
வேற என்ன
இது என்ன சாமா
இது? இதடா பேசன் ப்ரூட் அந்த இது மாதிரி விளங்கு எங்கடா என்னன்னு சொல்றது.
மாக்கு வேறு என்ன தெரியல.
ஓ என்ன சரியா நம்மக்கானால் இவர்
இவரே மார்க்கு தானே.
Ormai aperto, si pagare sicuro.
கீழே பகார தூ பகார
Ormai pagare sicuro.
என்னத்தை என்னத்தை குடிக்கிறாடா?
Suresh பகார.
அஞ்சடை சாமா
இது என்ன சாமான்? விங் விந்தோ.
Ah, ah.
இதோ நல்லா இருக்கு.
Sandra lagi?
சந்திரன் ஜோக்குட்டு குடிக்கிற
நான் வினோ வியல்
Ah,
ஜோக்குட்டு குடி ஜோக்குட்டு குடி.
Apro. Sì. Come era con la bottiglia?
Non lo so, portare a casa.
quattrocentocinquanta.
Minchia, Enrico, visto come io. Oh, sì, il signore questo. Ciao.
Okay, இத்துடன் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். Okay, bye bye, cheese.
Bye bye, bye bye. Bye bye.
சேட்டாதான் miss.